Sri Kuberan TV என்ற இந்த காணொலியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் உங்கள் நண்பன் doctor KR Ramesh Prajapati, financial astrologer. வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, 28/7/2025 3/8/2025 வரையான இந்த வாரத்தின் பலனை நாம் பார்க்க போகிறோம். முக்கியமாக உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான மிதுன ராசிக்குள்ளரே குருவுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். ரெண்டு பேருமே தனக்காரர்கள். அதனால் பணம் வருவதற்கான வாய்ப்புகளை நன்றாக பெற்றுக் கொடுத்துள்ளார். முக்கியமாக மூன்றாம் இடமான கடகராசிக்குள்ளே சூரியன் இருப்பது அதிபுரதமான நன்மையை பெற்றுத் தருவதாக அமைகிறது. புதன் இரண்டாம் இடத்துக்காரரானால் மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சில புத்தி தடுமாற்றங்கள் வந்தாலும் உங்களுக்கு பண வரவுக்கு எந்த விதமான பங்கமும் இருக்காது. நான்காம் இடம் அப்படிங்கிறது மாத்ருஸ்தானம், மண்மனை வாகனம் ஸ்தானமான சிம்ம ராசிக்குள்ளார கேது உட்கார்ந்துருக்கிறாரு. நாலாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கிறது. ரிலேஷன்ஸ் கூட நிறைய சண்டையெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாக எல்லாரோடையும் பேசணும் அப்படிங்கிற இண்டிகேஷனை கொடுக்குறது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அந்த விஷயத்தில் பார்த்து பழகிறது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. எடுத்தங்கவுத்தன்னு சொத்து விஷயத்துலலாம் நிறைய டிசிஷன் நீங்கள் எடுத்துடாதீங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்லதாக அமையாது. செவ்வாய் ஐந்தாம் இடமான கன்னிராசிக்குள்ளே அமர்ந்து விட்டார் அப்படிங்கிறதுனாலே உங்கள் ராசியினுடைய தன்மை அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசியின் 12ஆம் இடத்துக்காரரும் உங்கள் ராசியின் 7ஆம் இடத்துக்காரரும் ஆனவர் அவர் 5இல் உட்கார்ந்திருக்கிறார். 5 7 12 அப்படிங்கிற தொடர்பு வைத்து கொண்டால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை தருவக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். முக்கியமாக தொழில்துறையிலே சிறிய மாற்றங்கள் உண்டாகும். வெற்றிகளை, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். எதிர்பாராத சூட்சமான தொழில்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. இதை பயன்படுத்தி கொள்ளணும். ராகு பகவான் தொழில்ஸ்தானமான கும்பராசிக்குள்ளே உட்கார்ந்திருக்கிறார். அவரை குரு பார்க்கிறார். தன் பார்வையின் பலத்தினாலே கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது குருவின் கடாட்சத்தினாலே உங்களுக்கு வரக்கூடிய பண விரயங்கள் கட்டுப்படும். செலவு, வீண் செலவுகள் இல்லாமல் உங்களுக்கு தொழில் முறை நல்லபடியாக நடக்கும். 11ஆம் இடம் லாபஸ்தானத்திலே சனி பகவான் வக்கரம் பெற்று அமர்ந்திருப்பது அப்படின்னு பார்க்கிறோம். இந்த வக்கரம் பெற்ற இந்த சனி பகவான் உங்களுக்கு கூடுதலான லாபத்தை பெற்று தருவதாக அமைகிறது. இந்த வாரத்திலே பூர நட்சத்திரத்திலிருந்து விசாக நட்சத்திரம் வரைக்கும் நமக்கு சந்திர பகவானுடைய பயணம் இருக்கிறது. இப்படி பயணிக்கும் போது உங்களுக்கு லாபத்தை பெற்று தருவதாகவும் மனத்திலே மகிழ்ச்சியை தருவதாக கூடிய வாரமாக அமையப் போகிறது அப்படின்னு தெரிகிறது.
முக்கியமாக 28.7.2025 சனி திங்கட்கிழமை அன்று கன்னிராசிக்குள்ளே செவ்வாய் உள்ள நுழைகிறார். உங்கள் ராசியின் 12ஆம் இடத்துக்குரியவர். அதனால் அன்றையிலிருந்து நிறைய மாற்றங்கள் உண்டாகும் அப்படிங்கிறதும், தேவையில்லாத விரோதங்கள் குறைய ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான விஷயமாக இந்த வாரத்தில் பார்க்கப்படும். இந்த வாரத்திலே ஆடி பூரம் அப்படிங்கிறதுனால நாச்சியாரை வழிபடுவது, ஆண்டாள் அம்மையார் வழிபடுவதும், மற்ற ஏனைய மாரியம்மன் கோயிலிலே பால் குடம் எடுப்பது அப்படிங்கிற விரதங்கள் எல்லாம் இருப்பது ரொம்ப நல்லது. அதை எல்லாத்தையும் செய்வது நல்லதொரு பலன்கள் கிடைக்கும். 2 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், 1ஆம் தேதி ஆகஸ்ட் 2025 அன்று துர்காஷ்டமி இருப்பதனாலே அவசியம் காளி கோயிலுக்கு சென்று அரளிப்பூ மாலையை சூடி அவளை வணங்குவதனாலே உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும், எதிரிகள் உங்களை விட்டு ஓடுவார்கள் அப்படிங்கிறது தெரிகிறது. அதனால் அந்த சூட்சமத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.